ஒரு சகோதரன் தன்னுடைய வீட்டுக்கு என்னை அழைத்து அவர் சாட்சி சொல்லணும்னே என்னை கூப்பிட்டுருந்தாரு. நீங்கள் எங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக வரணும், நான் ஒரு சாட்சி சொல்லணும் அப்படின்னு. என்னன்னா, லாக்டவுனில் மிகப்பெரிய நஷ்டம். அந்த லாக்டவுன் வர்றதுக்கு முன்னாடியே அவருக்கு நஷ்டம், ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நஷ்டம். ஏறக்குறைய 10 லட்ச ரூபாய்க்கு மேலே அவருக்கு கடன். சரியா எனக்கு அந்த நம்பர் சொன்னார், மறந்துட்டேன். 8 லட்சமா 11 லட்சமான்னு சொன்னார், மறந்துட்டேன். ஏறக்குறைய ஆவரேஜாக 10 லட்ச ரூபா அந்த கடன், மிகப்பெரிய கடன். அது என்ன செய்யணும்னு தெரியாது. அவர் வந்து ஒரு சாதாரண ஆட்டோ ஓட்டக்கூடியவர், அந்த ஆட்டோ மாதிரி ஒரு வண்டி ஓட்டக்கூடியவர். என்ன பண்ணுறதுனே தெரியல அந்த சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில் அவருக்கு ஒரு இடத்துல இதுக்கு மேலே ஒன்றும் முடியாது அப்படிங்கிற ஒரு முடிவு இருக்கும்போது அவருக்கு செய்தியை யாரோ அனுப்பி விட்டுருக்கிறாங்க. நம்மளுடைய செய்திகளை பார்த்துருக்கிறாரு, ஆண்டவர் பேசியிருக்கிறாரு, அதை விசுவாசிச்சிருக்கிறாரு. அந்த லாக்டவுன் பீரியட் 8 மாசத்தில் மாத்திரம் அந்த 10-11 லட்சம் ரூபாய் கடனையும் கர்த்தர் அடைப்பதற்கு அவருக்கு வழிவகை செய்தார். எல்லாருக்கும் லாக்டவுன், அவருக்கு மட்டும் திறந்த வாசல். முழு கடனையும் அடைப்பதற்கு கர்த்தர் அவருக்கு கிருபை தந்து கடனை அடைத்து அதற்கு மேல அவர் ஆசீர்வாதமாய் மாறி இருக்கிறார். அவர் சொல்றாரு, சம்பந்தமே இல்லாம ஊருக்குள்ள அவங்க ஊர்ல கிராமத்துல ஒரு கோழி பண்ணை வச்சார். அந்த சாட்சியெல்லாம் கேட்கும்போது எனக்கு பிரமிப்பா இருந்துச்சு, அதெல்லாம் இப்படி நடக்குமா அப்படின்னு. கோழி பண்ணை வச்சுட்டாரு, கோழியெல்லாம் போட்டாச்சு. வந்த உடனே லாக்டவுன் ஆகி போச்சு. லாக்டவுன் வந்த உடனே எல்லாமே க்ளோஸ்ட், எது மேலேயும் இல்லை. இப்போ இவருக்கு பல ஆயிரம் ரூபாய்க்கு அந்த கோழியை போட்டார். எல்லா பக்கமும் க்ளோஸ் ஆயிடுச்சு. இவர் என்ன பண்ணுறது தெரியல. இவர் ஊரில் உட்காந்துருக்கிறாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா பக்கமும் கோழி தீர்ந்துருச்சு, இவரதுல மட்டும்தான் கோழி இருக்குது. நேராக வந்தாங்களாம், என்ன விலை கொடுத்தாலும் பரவாயில்ல கோழி கொடு என்று சொல்லி 20 ரூபா 30 ரூபா இருக்க கோழியெல்லாம் 50 ரூபா 60 ரூபா 70 ரூபா கொடுத்து வாங்கிட்டு போனாங்களாம். மொத்த கோழியும் விற்று நார்மலாய் வரக்கூடிய ஒரு டெய்லி வரக்கூடிய லாபத்தை விட 100 மடங்கு அவருக்கு லாபம் இன்க்ரீஸ் ஆயிருச்சு. இப்படியாகி கர்த்தர் என்ன செஞ்சிருக்கிறாரு, அந்த லாக்டவுன் பீரியட்ல மட்டுமே அவருடைய முழு கடனையும் அடைப்பதற்கு வழிவகை செய்திருக்கிறார். எதுக்கு உங்களுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, உலகமே அடைக்கப்பட்டு எனக்கு திறக்காது, க்ளோஸ் ஆயிடுச்சு, முடிஞ்சிருச்சு, இதெல்லாம் சும்மா செய்திக்கு கேட்க நல்லா இருக்குங்க, வாழ்க்கையில நடக்க அபியாசப்படுத்த சான்ஸே இல்லை அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, கர்த்தர் சொல்றாரு, தேசம் முழுவதும் வாதை வரும், அது உன் வீட்டுக்குள் மட்டும் வராதபடி உன்னை பத்திரமாய் பாதுகாக்கும் என்று கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்றார். இதுதான் கர்த்தர் நமக்கு கொடுக்குற ஆசீர்வாதம். எல்லாருக்கும் வரும்போது உனக்கு ஆசீர்வாதம் வந்தா அது 10ஓட 11. யாருக்குமே ஆசீர்வாதம் இல்லாத போது கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்தால் அதுதான் அற்புதம். உலகம் முழுக்க ஒரு அழிவில் இருக்கு, தேசம் முழுக்க ஒரு அழிவில் இருக்கு. ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், அந்த வாதை, அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராது இருக்கும். ஆனால் தேவன் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இப்ப எப்படி இந்த கொள்ளை நோய் உங்களுக்குள்ளே வராதபடி, நமக்குள்ளே வராதபடி கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்தாரோ, அதை காட்டிலும் மேலானதாக கர்த்தருடைய பாதுகாப்பு நமக்கு இருக்கும். அந்த பொருளாதாரத்தினுடைய வீழ்ச்சி நம்மை தொடாதபடி கர்த்தர் முழுவதுமாக பாதுகாத்துக் கொள்வார். நான் விசுவாசிக்கிறேன், அது தேசத்தை அழிக்கிற வாதையாக இருக்கும், ஆனால் அது நம்மை தொடாத வாதையாக இருக்கும். இந்த லாக்டவுன் பீரியடை நான் கடந்து வந்த போது நான் சொல்லுவேன், இந்த 10 மாதம் 11 மாதம் கர்த்தர் சாதாரணமாய் அல்ல, அற்புதமாய் என்னை போஷித்தார். அற்புதமாக கர்த்தர் என்னை நடத்தினார். அதாவது சபை வச்சிருக்கிறவங்களுக்கும் சரி, சபை இல்லாதவங்களுக்கும் சரி, ஊழியம் பண்றவங்களுக்கும் சரி, எல்லாமே இந்த வாட்டி பொதுதான். ஊழியம் சபை வச்சிருக்கிறவங்களுக்கும் விசுவாசிகள் வந்து வராததுனால, விசுவாசிகளுக்கும் பொருளாதார வீழ்ச்சியினால நிறைய சபைகளில் விசுவாசிகளால் காணிக்க கொடுக்க முடியல, அவர்களுக்கே முடியலன்னும் போது என்ன மாதிரி தனிப்பட்ட முறையில் ஊழியம் செய்கிறவர்களுக்கு மிக அது எப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த 11 மாசமும் எலியாவுக்கு காலையிலையும் சாயங்காலமும் காக்கா வந்த மாதிரி எங்கிருந்து யார் எப்படி அனுப்புனாங்கன்னே தெரியாது. கர்த்தர் அவர்களை ஏவினார். யாருடைய இருதயங்களை கர்த்தர் ஏவினாரோ அவர்கள் எல்லாருமே தங்களால் இயன்றதை, அவங்க சொல்லவே முடியாது, பெரிய அமௌண்ட்லேருந்து சின்ன அமௌண்ட் வரைக்கும் 1 ரூபாய் வரைக்கும் வந்திருக்கு. நீங்கள் நம்மளாலும் சரி, நாங்கள் செக் பண்ணி பார்க்குறோம், உங்களுக்கு அக்கௌண்ட்டில் வருதான்னு 1 ரூபா அனுப்புனவங்களும் இருக்கிறாங்க, 100 ரூபா அனுப்புனவங்களும் இருக்காங்க, 500 ரூபா அனுப்புனவங்களும் இருக்கிறாங்க, லட்சக்கணக்கில் அனுப்புனவங்களும் இருக்கிறாங்க. நான் சொல்லுவேன், எப்பேற்பட்ட அடைக்க வாசலுக்கு மத்தியிலையும் வாதைகளுக்கு நடுவிலையும் நம் தேவனாகிய கர்த்தர் அந்த அழிவு உன்னையும் என்னையும் தொடாதபடி பாதுகாக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஒருவேளை இங்க இருக்கிறவங்க நீங்க என்ன நினைப்பீங்க அப்படின்னா, நாங்கள் எவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் கடந்து வந்திருக்கிறோம், நாங்களே எவ்வளோ கடனில் வந்து உட்காந்துருக்கிறோம், நாங்கள் வந்து இந்த வருஷம் நாங்கள் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும், நீங்கள் அப்படி நினைக்கிறீங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, இதே பாடுகளில் செத்து போன ஒரு குரூப் எவ்வளவோ இருக்கு, இதே பாடுகளில் சூசைட் பண்ணவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, இதே பாடுகளில் ஊரை விட்டு ஓடி கிராமத்து பக்கம் போனவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் அவைகளுக்கு நடுவில் தேவனாகிய கர்த்தர் நம்மை ஜீவனோடும் பலத்தோடும் சுகத்தோடும் கொண்டாந்து தேவனுடைய ஆலயத்துல இந்த வருஷத்தின் கடைசியில உட்கார வச்சிருக்கிறாரே, இது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம்! இதுவே மிகப்பெரிய ஆசீர்வாதம் தானே. இல்லைன்னா நம்ம ஜீவனோடு இருப்போமா? ஒரு சிலர் வந்து ஏழைகளுக்கு உதவி செய்யும்படி அவங்க அனுப்பி விட்டாங்க. அதை கொண்டுட்டு நம்ம யார் யாரெல்லாம் ஒரு லிஸ்ட் எடுத்து போதகர் மூலமாக இதை நம்ம செய்தோம். அப்போ ஒருத்தர் வீட்டுக்கு ஒரு நாள் காலையில் கொண்டு போய் ஆகாரத்தை, அந்த ஒரு அரிசி எல்லாம் கொண்டு வந்து கதவை தட்டி கொடுக்கும்போது அந்த வீட்டில் இருந்த சகோதரி கட்டி பிடிச்சிட்டு அழுதாங்களாம். அந்த கொண்டு போன சகோதரியை பார்த்து சொன்னாங்களாம், நேற்று நைட்டு தான் நான் சொல்லிட்டு இருந்தோம், நாளை காலைக்கு அரிசி இல்லை, ஒன்றும் இல்லை, நாளைக்கு என்ன செய்யலாம்னு சொல்லும்போது கர்த்தர் பார்த்து கொள்வார், கர்த்தர் தான் நமக்கு கொடுக்கணும், வேறு யாரும் கொடுக்க முடியாது. காலையில் பிள்ளைகளுக்கு சாப்பாடு இல்லைன்னு நாங்கள் உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது காலையிலே கர்த்தர் எங்களுக்கு ஒரு மாசத்துக்கு தேவையானதை கொடுத்து அனுப்பி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. தேசம் முழுவதும் வாதை வந்தாலும் அதை அணுகாதபடி கர்த்தர் நம்மை பாதுகாக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். வருகிற வருஷம் இதை காட்டிலும் பஞ்சம் கடுமையான வருஷம். எனக்கு எலியாவினுடைய உவமையை வைத்து கர்த்தர் சொல்லி கொடுத்தார். அதன்படி தான் எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. கேரீத் ஆற்றங்கரையில் இருந்த வருஷம் தான் நாம் இப்பொழுது இருக்கிற வருஷம், 2020 இருந்த வருஷம். ஆனால் வரப்போகிற வருஷம் வசனம் சொல்லுகிறது, கேரீத் ஆற்றங்கரையின் தண்ணீர் வற்றி போயிற்று. கேரீத் ஆற்றங்கரையின் தண்ணீர் வற்றி போயிற்று, பஞ்சம் கடினமாக மாறியது. அப்பொழுது எலியாவை பார்த்து கர்த்தர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீ புறப்பட்டு ஊருக்குள்ள போ, அங்கே உனக்கு ஒரு விதவை வீட்டை என்ன செஞ்சிருக்கிற, ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிற. அந்த விதவை வீடு எப்படி இருக்கும் ஆண்டவரே? டபுள் ஃப்ளோராக, கீழே ஸ்விம்மிங் பூலோட, மேலே வந்துட்டு 3-4 ரூமோட, அட்டாச்சு பாத்ரூமோட, என்னை பார்த்துக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணியிருக்கீங்களா? அவ வீட்டில் ஒரு அப்பந்தான் இருக்கு ஆண்டவரே, அவங்க வீட்லேயே ஒன்று தான் இருக்கு. நீங்கள் என்ன அங்கே போக சொல்கிறீங்க? இப்போ நான் அங்கே போனேன்னா அவன் எனக்கு ஒன்றை கொடுப்பானா, இல்லை அவன் சாப்பிட்டு என்ன செய்வாங்க? ஆண்டவர் சொல்கிறார், நீ போ. அந்த ஒரு அப்பம் தான் அடுத்த வரப்போகிற அத்தனை வருஷங்களுக்கும் 3.5 வருஷம் பனியும் மழையும் பெய்யாதிருந்தது. அந்த 3.5 வருஷத்துக்கும் ஒரு வீட்டை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வச்சிருந்தார். அதே போல 2021 எவ்வளோ பெரியதான பஞ்சத்தின் வருஷமாக ஆரம்பித்தாலும், அதுக்கப்புறம் பஞ்சங்கள் யுத்தங்கள் எத்தனை வருஷம் வந்தாலும் நல்லா மனசுல வச்சுக்கொள்ளுங்க, 2021 பஞ்சங்களும் கடுமையான கொள்ளை நோய்களும் யுத்தங்களும் நம்மை சந்திக்க வந்தாலும் கூட அவைகளுக்கு அத்தனைக்கும் நடுவில் உங்களுக்கும் எனக்கும் நிச்சயம் ஒரு விதவை வீட்டை கர்த்தர் ரெடி பண்ணி வைத்திருக்கிறார். அது இனி ரெடி பண்ண போறதில்லை, ஏற்கனவே கர்த்தர் ரெடி பண்ணி வைத்திருக்கிறார். உனக்கு அந்த இடத்துல பயங்கரமான இறைச்சி, அப்படியே ராஜ உபசாரம் அதெல்லாம் நடக்காது, அதெல்லாம் நடக்காது. ஆனால் உங்களுக்கு தேவையான அப்பமும் எண்ணெயும் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கும். ஒரு குறைவில்லாதபடிக்கு கர்த்தர் நிரப்புவார். அது கர்த்தர் கொடுக்கிறதான மிகப்பெரிய ஆசீர்வாதம். விசுவாசிக்கிறீங்களா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. நான் எப்பவும் சொல்லுவேன், தேவனுடைய ஆசீர்வாதம் என்பது நமக்கு ஒரு சிலர் சொல்லி கொடுத்துருக்கிறபடி அப்படியே BMW அது இதெல்லாம் கிடையாது.
அது தேவைன்னா அதையும் கொடுப்பார். இப்போ உங்களுக்கு எது தேவையோ அதை என்ன செய்வார் ஆண்டவர், அதையும் கொடுப்பார். ஆனால் தேவனுடைய ஆசீர்வாதம் என்பது உங்களையும் என்னையும் அவர் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஜீவன் போகாமல் சுகபலத்தோடு கூட பாதுகாப்பாக வச்சிருக்கிறாரு. அதுதான் மிகப்பெரிய ஆசீர்வாதம். எத்தனையோ கோடீஸ்வரன் ஹை பிளட் பிரஷர்ல அப்போலோல படுத்திருக்கிறாங்க. எத்தனையோ கோடீஸ்வரங்க கண்டெய்னர்ல பணம் வச்சிருந்தவங்க என்ன ஆனாங்கன்னே தெரியாம, எப்படி செத்தாங்கன்னே தெரியாம செத்து போனாங்க. எத்தனையோ கோடீஸ்வரங்க தங்கத்தை புதையெல்லாம் வச்சு சேர்த்து வச்சுட்டு எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி அனுபவிக்காம செத்துட்டாங்க. இப்ப தோண்டி எடுக்கிறாங்க. இதனால என்ன பிரயோஜனம்? அந்த பணத்தால இருக்குதுன்னு அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். சிலருக்கெல்லாம் பேங்க்ல அந்த நம்பரை பார்க்கறதுல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். என்னுடைய அக்கவுண்டில் 2 கோடி ரூபாய் இருக்கிறது, இருக்கட்டும். சுவிஸ் பேங்கில் 10,000 கோடி ரூபாய் இருக்குது, இருக்கட்டும். எனக்கு ஊர்ல 4 ஏக்கர் இருக்கிறது, இருக்கட்டும். நமக்கு 4 ஏக்கர் இருந்தாலும் 400 ஏக்கர் இருந்தாலும் 6க்கு 2 6க்கு 3 தான் கணக்கு. அதான் கணக்கு. அதுவும் நமக்கு இப்போ கீழ்ப்பாக்கில் இல்லையாமா, அங்கேயும் இல்லை. நீங்க எவ்வளோ பணம் வச்சிருந்தாலும் கீழ்ப்பாக்கில் இப்போ நமக்கு என்ன இல்லை, இடம் இல்லை. சிலருக்கெல்லாம் வந்துட்டு கடைசி ஆசை என்னன்னா, எப்படியாவது என்னை கீழ்ப்பாக்கத்தில் வச்சிருங்க. ஏன் மேல் பாக்கத்தில் வச்சா ஏஞ்சி வந்துருவீங்களா? நீங்கள் தான் செத்து போயிருவீங்களே. நாங்கள் கீழ்ப்பாக்கத்தை தாண்டி மந்தவெளிக்கு கூட்டு போனால் அந்த வேலை கேட்பீங்களா? ரூட்டு மாறி போயிட்டு இருக்கீங்களே, நான் கீழ்ப்பாக்கம் தானே உங்களை கேட்டேன், என்னை எப்படியாவது கீழ்ப்பாக்கத்தில் வச்சிருங்க, ட்ரை பண்ணி பார்ப்போம். இல்லை மேல் பக்கத்தில் வைப்போம், இல்லை எங்கேயாவது வச்சிருவோம். வைக்காம விட்டா கவர்மெண்ட் விடாது. நாங்கள் வைக்கலைனாலும் கவர்மெண்ட் கொண்டு போய் கண்டிப்பாக என்ன செஞ்சிடும், வச்சிரும். சிலருக்கு அப்படி ஒரு ஆசை இருக்கு. நீங்கள் எத்தனை கோடி வச்சாலும் வைக்கிறதுக்கு இடம் இல்லை. இப்போ பணத்தை சொல்லலை, உங்களை வைக்கிறதுக்கு இடம் இல்லை. இப்போ நமக்கு அப்படி நான் சொல்லுவேன், இது எதுவுமே இல்லாம உங்களை என்னையும் எவ்வளவு சந்தோஷமா கர்த்தர் வச்சிருக்கிறாரு. நம்ம கிட்ட ஒருவேளை பணம் இல்லாம இருக்கும், ஆனா தெய்வீக சந்தோஷம் சமாதானத்தை கர்த்தர் நமக்குள்ள வச்சிருக்கிறார். அடுத்த வேலைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லைனாலும் சரி, இந்த வேலை தேவன் என்னை சந்தோஷமாக வைத்திருக்கிறார். இந்த ஆசீர்வாதம் எத்தனையோ கோடீஸ்வரனுக்கு இல்லாத ஆசீர்வாதம். எவ்வளோ கோடீஸ்வரனுக்கு நார்மலா இல்லை, கஞ்சி குடிச்சு திரியிறான். நீங்களும் நான் நைட்டு 11 மணிக்கு பீஃப் பிரியாணி திங்கிறோம். நம்மளை பொறாமையா பார்க்குறாங்க. எப்படி உங்களுக்கு செரிமானம் ஆகுமா? ஆகும். எனக்கெல்லாம் 2 இட்லிக்கு மேலே தின்னா ஆட்டோ ஓடுதுங்கிறான். சிலருக்கு என்ன இருக்கு, பணம் இருக்கு, எல்லாம் இருக்கு, 2 இட்லிக்கு மேலே திங்க முடியாது. அதுவும் சட்னி திங்க முடியாது. தேங்காய் சட்னி தின்னா நெஞ்சில் நிற்கும். அதுவும் ஏதாவது நம்ம கொஞ்சம் நார்மலாக நம்மளை பார்த்து, அதில் வேற நம்மளை பார்த்து பொறாமப்படுறான். அவர் பாருங்க நைட்டு 10 மணிக்கு பிரியாணி திங்கிறாரு, கிருபை.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சந்தோஷமா இருங்க. உங்களால் தான் முடியலையே, அடுத்தவனாவது சாப்பிட்றானே, அவனை பார்த்து சந்தோஷப்படுங்க. நல்லா சந்தோஷம். எனக்கு என்னன்னா, இப்போ எப்படி ஜெபம் பண்ண வேண்டியிருக்குன்னா, ஆண்டவரே வன்கண்கள் பொறாமைகளுக்கு விலக்கி பாதுகாத்துக்கணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி இப்போ நம்ம அப்படி ஜெபம் பண்ண வேண்டியதா இருக்கு. எதுக்கு சொல்ல வர, நம்ம சாப்பிட்றத பாட்டு பொறாமப்படுறான், எப்படி இவர் சாப்பிட்றாரு இப்படியெல்லாம். ஒரு 70 72 வயசு அம்மா நல்லா சாப்பிடுது, அதை பார்த்து 40 வயசு அம்மா சொல்லுது, இப்படிலாம் சாப்பிடாதீங்க உடம்புக்கு உங்களுக்கு. ஏன்னா அந்த அம்மாவுக்கு தான் முடியுதே, நமக்கு முடியாதே. கிருபை நமக்கு ஆண்டவர் வச்சிருக்கிறார். அல்லேலூயா. எதுக்கு சொல்றேன், இன்றைய தினத்துல நீங்க நானும் சந்தோஷமாக இருக்கிறோம். அது கர்த்தர் வச்சிருக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதம். எத்தனையோ பேர் பணம் வைத்திருந்தும் ஆசீர்வாதமா இல்லாமல் இருக்கிறான். பணமே அவனுக்கு வியாதியாய் மாறிடுச்சு, பணமே அவனுக்கு பயமா மாறிடுச்சு. பணத்தை வச்சுட்டு பீரோவை எடுத்து சாவியை பூட்டி தலகான் கடியில் வச்சு தலகாணியை கட்டி பிடிச்சிட்டு படுத்துக்கிறான். ஒரு சிலர்லாம் இருக்கிறாங்க, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இடத்துல சாவியை வைக்கிறாங்க. ஒரு நாள் தலையாணி கடியில், ஒரு நாள் பெட்டு கடியில், ஒரு நாள் ஷெல்ஃபில். ஏன்னா எங்கே இருக்குன்னு தெரிஞ்சிருச்சுன்னா யாராவது எடுத்துருவாங்களாம். உள்ளுக்குள்ளே ஒன்றும் இல்லை, அது வேற விஷயம். 4 பட்டு புடவை தான் இருக்கும். இருக்கும் போதே இவ்வளோ பயம் வருதே. நம்மளை போய் யோசித்து பாருங்க, நம்ம வீட்டுக்குள்ளே வந்தால் திருடன் பச்சாதாபப்பட்டுட்டு ஐயோ பாவம் ரொம்ப மோசமான கண்டிஷனில், நம்மளோட மோசமான கண்டிஷனில் அவங்க இருக்காங்க போல, ஒரு 100 ரூபாயை வச்சுட்டு பிள்ளைகளுக்கு பிஸ்கெட் வாங்கி கொடுங்கன்ட்டு போயிடுவான். ஆனால் கர்த்தர் நம்மை சந்தோஷமாக வச்சிருக்கிறார். எனக்கு ஒரு கவலையுமே கிடையாது. நான் எப்பவுமே சொல்லுவேன், இன்னைக்கு ஆண்டவர் கூப்பிட்டோட என்ன செய்வேன், நான் போயிட்டே இருப்பேன். அப்போ உங்கள் பிள்ளைகளை யார் பாப்பா? என்னை பார்த்த ஆண்டவர் என் பிள்ளைகளையும் பத்திரமாய் பார்த்துக்கொள்வார். என்னை விட அவர் தான் நல்லாவே பார்த்துப்பார். நான் கூட கொஞ்ச நேரத்தில் ஏதாவது சரியாக பார்க்காம விட்டுருவேன், ஆண்டவர் அப்படி விடவே மாட்டார். ஏன்னா என்ன பார்த்துருக்கிறாரு, என்னை மாதிரி ஒரு துன்மார்க்கனையே அவர் உருவாக்கி கொண்டு வந்து ஊழியக்காரனாய் நிறுத்துவாரானால் நீதிமானுக்கு பிறந்த பிள்ளையை இன்னும் நல்லாவே கர்த்தர் பார்த்து காத்துக்கொள்வார். அல்லேலூயா. அதுக்கு தான் சொல்வேன், எதை பற்றியும் கவலைப்படாதிருங்கள். உலகத்துக்கு அது அழிவின் வருஷம், எகிப்தியருக்கு அது அழிவின் வருஷம். எகிப்தியர் வீட்டிலே கூக்குரல் கேட்கும், எகிப்தியர் வீட்டிலே அழுகுரல் கேட்கும். ஆனால் உனக்கும் எனக்கும் அது களிப்பான வருஷமாக இருக்கும். கர்த்தர் சந்தோஷமாய் மாற்றப் போகிறார். எனக்கு ஒரு பெரிய விசுவாசத்தை கர்த்தர் கட்டளையிட்டு இருக்கிறார். இந்த 12ஆம் அதிகாரம் யாத்திராகமத்தை எனக்கு சொல்லிக் கொடுக்கும்போது கர்த்தர் சொன்னாரு, இந்த வருஷம் உனக்கு ஒரு மிகப்பெரியதான மாற்றத்தின் வருஷமாக இருக்கும். உலகத்துக்கு அது எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், நீங்க மட்டும் விசுவாசிங்க, ஆண்டவர் என்னை என் குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா.